குயவனே உம் கையில் களிமண்ணா உடைத்து உருவாகும். என் சித்தமல்ல உம் சித்தம் நாதா, தருகிறே உம் கைகளில்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். எரேமியா பதினெட்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே, அப்பொழுது அதை திருத்தமாய் செய்யும்படிக்கு தன் பார்வைக்கு சரியாய் கண்டபடி குயவன் அதை திரும்ப வேறே பாண்டமாக வனைந்தான் என்று நாம் வாசிக்கிறோம். இங்கே எரேமியா தீர்க்கதரிசியை ஆண்டவர் அழைத்து ஒரு குயவன் வீட்டிற்கு சென்று அங்கே கர்த்தர் சொல்லுகிற காரியத்தை தீர்க்க தரிசனமாக உரைக்க அழைத்து செல்கிறார். குயவன் தன் கையினாலே ஒரு பாண்டத்தை வனைந்து கொண்டிருக்கிறான். அப்பொழுது அந்த பாத்திரம் அவன் கையிலே கெட்டு போய்விட்டது. ஆகவே அந்த குயவன் என்ன செய்தான் என்பதுதான் இந்த நான்காம் வசனத்திலே மிகவும் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதை திருத்தமாய் செய்யும்படிக்கு என்று சொல்லி குயவனுடைய குணத்தை நாம் இந்த இடத்திலே பார்க்கிறோம். எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் திருத்தமாக அதை சரியாக அழகாக செய்ய வேண்டும் என்று சொல்லி விரும்புகிற நம்முடைய தேவன். நம்முடைய வேதத்திலே பார்க்கும் பொழுது அநேக இடங்களிலே தேவன் குயவனாகவும் நாம் களிமண்ணாகவும் இருக்கிறதை ஆதியாகமத்திலிருந்து நாம் வாசித்து கொண்டே வருகிறோம். ஆகவே இந்த இடத்திலும் கூட கர்த்தர் நம்மை ஒரு பாண்டமாக வனைகிறார். அதை அவர் திருத்தமாக அவர் வனைகிறதற்கு விரும்புகிறார். அடுத்ததாக நாம் பார்க்கும் பொழுது தன் பார்வைக்கு சரியாய் கண்டபடி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய பார்வைக்கு சரியானபடி அல்ல, நம்முடைய விருப்பத்தின்படி அல்ல. அவர் நம்மை வனைவது அவருடைய பார்வைக்கு சரியாய் காணப்படும்படியாக அவர் வனைகிறவராக இருக்கிறார். மூன்றாவதாக நாம் இந்த இடத்திலே பார்ப்பது என்னவென்றால், அதை திரும்ப வேறே பாண்டமாக வனைந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் அவிதமாக நேரம் எடுத்து அதை சரியாக கரெக்டாக அழகாக வேறே பாண்டமாக வனைகிற தேவனாக இருக்கிறார். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் யோசித்து கொண்டிருக்கலாம், நான் இதை செய்ய வேண்டும் அதை செய்ய வேண்டும் என்று நினைத்தேன், என்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்க வேண்டும் என்று நினைத்தேன், ஆனால் நடைபெற முடியவில்லை, அது எப்படி என்னுடைய வாழ்க்கை உடைய நிலைமை இருக்கும் என்று யோசித்து கொண்டிருந்தால், இந்த நாளிலே நீங்கள் குயவன் கையில் உள்ள மண்ணாக உங்களை ஒப்பு கொடுங்கள். அதை தான் நாம் இந்த இடத்திலே பார்க்கிறோம். களிமண் குயவன் கையில் இருக்கிறது போல நீங்கள் என் கையில் இருக்கிறீர்கள் என்று சொல்லி ஆறாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் ஆண்டவருடைய கரத்திலே களிமண்ணாக இருக்கிறோம். அவருடைய கரத்திலே கையிலே நாம் ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் ஒரு ஸ்கில்டு பாட்டர், அதாவது மிகவும் அழகாக நேர்த்தியாக எல்லாவற்றையும் செய்கிற தேவன். அது மட்டுமல்ல, அவர் தன்னுடைய விருப்பத்தின்படி வேறே பாண்டமாக செய்வதற்கும் அவர் அதிகாரம் உள்ளவராக இருக்கிறார். He has authority over the clay என்று நாம் சொல்லலாம். ஆகவே இந்த நாளிலே நம்மை ஆண்டவருடைய கரத்திலே ஒப்பு கொடுப்போம். சகோதரி அடிலைட் போலட் என்பவர்கள் ஒரு பள்ளி ஆசிரியராக இருக்கிறவர்கள். ஆனால் அவர்களுக்கு ஆப்பிரிக்காவிற்கு மிஷனரியாக செல்ல வேண்டும் என்று சொல்லி மிகவும் ஆசை. அவர்களுடைய ஆத்தும தாகம் மிகுந்து அவிதமாக காணப்பட்டது. அதற்காக அவர்கள் பணம் சேகரித்தார்கள். ஆனால் அவர்கள் போதுமான அளவுக்கு பணம் சேகரிக்க முடியாததினாலே அவர்கள் ஆப்பிரிக்காவுக்கு மிஷனரியாக செல்ல முடியாத நிலைமை ஏற்பட்டுவிட்டது. இதனாலே அவர்கள் மிகவும் மன வேதனைப்பட்டார்கள். ஒரு சமயம் ஒரு ஜெப கூட்டத்திற்கு அவர்கள் சென்ற பொழுது அங்கே அவர்கள் தன்னை ஆண்டவருடைய சித்தத்துக்கு என்று சொல்லி ஒப்பு கொடுத்தார்கள். அங்கே இந்த வசனத்தின் பேரிலே சொல்லப்பட்ட செய்தியானது அவர்களுக்கு ஆண்டவருடைய கரத்திலே குயவன் கையிலுள்ள களிமண்ணாக ஒப்பு கொடுப்பதற்கு அவர்களை தூண்டியது. அவர்கள் வீட்டிற்கு திரும்பி வந்து அன்று இரவிலேயே இந்த பாடலை எழுதினார்கள். Have thine own way, Lord, have thine own way. Thou art the potter, I am the clay என்று சொல்லி அவர்கள் அந்த பாடலை எழுதினார்கள். மிகவும் நேர்த்தியான அர்ப்பணிப்பின் பாடல்
Thou art the potter, I am the clay. Mold me and make me after thy will, while I am waiting, yielded and still.
இது. அநேகருக்கு தங்களை கர்த்தருடைய கையிலே ஒப்பு கொடுப்பதற்கு பிரயோஜனமாயிருந்தது. ஆகவே இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையிலே நான் நினைத்தபடி ஒருவேளை டாக்டர் ஆகவில்லை, என்ஜினியர் ஆகவில்லை, நான் நினைத்தபடி இந்த வேலை எனக்கு கிடைக்கவில்லை, இந்த இடத்திலே நான் பணிபுரிய முடியவில்லை என்று சொல்லி நாம் அநேக காரியங்களை சிந்தித்து இவ்விதமாக இருக்கும் என்று நினைத்தேன், என்னுடைய வாழ்க்கை அப்படி இல்லையே என்று சொல்லி நாம் நினைத்து கொண்டிருந்தோமானால் இந்த நாளிலே தேவனுடைய கரத்தில் உள்ள கைகளில் உள்ள களிமண்ணாக நம்மை ஒப்பு கொடுப்போம். அவர் தமக்கு பிரியமானபடி அவர் சரியாய் திருத்தமாய் அழகாக வேறே பாண்டமாக வரைகிறதற்கு வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய கையில் உள்ள களிமண், நீர் மிகவும் அழகாக நேர்த்தியாக வனைகிற குயவன். அந்த குயவன் கையிலுள்ள களிமண்ணாக நீர் விரும்புகிறபடி நாங்கள் வனையப்படவும், நீர் விரும்புகிற இடத்திலே நாங்கள் இருந்து நீர் விரும்புகிற வண்ணமான நல்ல ஒரு பாண்டமாக உம்முடைய கையிலே எடுத்து பயன்படுத்தப்படுகிற உபயோகமான மண் பாண்டமாக காணப்பட எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.